இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் மொத்தம் 7 சினாரியோ இருக்குது. இந்த 7 சினாரியோவில் முதல் சினாரியோ, விஜயா வீட்டில் மலேசியாவுக்கு போகிறதுக்கு டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கு ரோஹிணிக்கு சுத்தமாக உடந்தை இல்லை. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது சினாரியோ, விஜயா வீட்டு மொட்டை மாடியில் முத்துவும் மீனாவும் ஒரு ஹீட்டட் டாபிக் டிஸ்கஷன் போகுது. அதை பற்றி பார்க்கணும். மூணாவது, விஜயா வீட்டில் அந்த மலேசியாவுக்கு போகிறதுக்கு முத்து அவங்க அப்பா கிட்ட பேப்பரை சைன் பண்ணுறாரு. ஸோ அந்த டிஸ்கஷன் எப்படி போயிருக்குன்னு பார்ப்போம். நாலாவது விஷயம், ரோஹிணியுடைய ரூமில் ரோஹிணி வந்து ஒரு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க மனோஜ் கிட்ட, எப்படியாவது முத்து போகிறதை தடுக்கிறதுக்கு. ஸோ அதை ஒரு டிஸ்கஷன் பார்ப்போம். விஜயா வீட்டில், அதாவது அஞ்சாவது பாயிண்ட்டு, விஜயா வீட்டில் ஃபைனலாக மலேசியாவுக்கு போகிறதுக்கு ஃபேமிலியே ரெடி ஆகுது. அது எப்படி ரெடி ஆகுதுன்னு நம்ம பார்த்துருவோம். அதுவும் ஆறாவது பாயிண்ட், ஸ்ருதி எப்படி வந்து ட்ரிப்பில் ஜாயின் பண்ணுறாங்க அதையும் பார்க்கணும். ஏழாவது பாயிண்ட் தாங்க முக்கியம். வித்யா வீட்டுக்கு போயிடுறாங்க ரோகிணி. அங்கே பிரவுன் மணியை வர சொல்கிறாங்க. எதுக்காக வர சொல்கிறாங்க அதையும் பார்க்கணும். எட்டாவது விஷயம் தான் ப்ரோமோவில் நம்ம ஃபைனலாக கொண்டு வருவோம் என்ன சினாரியோ நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ மக்களே, this is KKS content and என்னோட பணிவான வணக்கங்கள். Let's get into the scenarios. Vijaya வீட்டில் ஃபர்ஸ்ட் டிஸ்கஷன் நடக்கிறத நேற்றே நம்மளுடைய அந்த கண்டினியூஷன்லேருந்து கொண்டு வருவோம். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, முத்து வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுகிறாரு. யார்? அண்ணாமலை கிட்ட. அப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாரும் மலேசியா போகிறோம், ரோகிணி அப்பாவை பார்க்குறோம், அங்கேருந்து அவரை காப்பாற்றுறோம், இதுக்காக தான் நான் கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால மலேசியா போகிறதுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுற பேப்பர்ஸை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுங்கன்னு எல்லாரும் அப்படியே தகச்சு பண்ணிக்கிறாங்க. மலேசியாவா மலேசியாவா மலேசியாவான்ட்டு. அவ்வளோ பணம் எங்கே இருக்குது நம்மக்கிட்ட? நம்மக்கிட்ட ஏற்கனவே டியூஸ் நிறையா இருக்குது, காருக்கு போய் கட்ட வேண்டிய டியூஸ் நிறையா இருக்குது, சில கடன்கள்லாம் இருக்குது. அதை தவிர்த்து நம்ம வந்து இப்போ மலேசியா போகணும்னா தேவையில்லாமல் நம்ம மாட்டிக்கிடுவோம். ஸோ இதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, நம்ம வெறும் ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் தான் போட போகிறோம், மற்றபடி நம்ம மலேசியாவில் போய் ஸ்பெண்ட் பண்ணவே போகிறதில்ல, எல்லாமே பார்லர் அம்மா பார்த்துக்கிடும். என்ன பார்லர் அம்மா பார்த்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி வந்து அப்படியே நெகிழ்ந்து பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் ஒரு ஹீட்டட் டாப்பிக்காக போயிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, அப்புறம் பார்ப்போம் இதை பற்றி என்ன டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து முத்துவும் மீனாவும் விஜயா வீட்டில் மொட்டை மாடியில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ முத்து மேலே நின்றுட்டு இருக்கும்போது மீனா வேகமாக கோவமா வராங்க. ஏங்க உங்களுக்கு யாருங்க இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுத்தது? ஏன் உங்களுக்கு மலேசியா போகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கா? ஏற்கனவே நம்ம கடன் பிரச்சனை இருக்குது, வீடை கட்டணும்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு மலேசியா போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ட்டு என்னாலலாம் அப்படிலாம் வர முடியாதுங்க, நீங்கள் வேணால் தனியாக வேணால் போய்க்கோங்க, எனக்கெல்லாம் செலவு பண்ண தோணலை அப்படின்னு சொல்லி ஒரு ஹீட்டடாக டாபிக் கொண்டு போகிறாங்க. அது முத்து மெதுவாக நின்று கேட்டுக்கிட்டே இருக்காரு, என்னதான் இந்த அம்மா சொல்லுது அப்படின்ட்டு. கடைசியாக நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பதிலே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, ஆமாம் நீ குட்ஸ் வண்டி மாதிரி குடு குடு குடுன்னு பேசிக்கிட்டே இருக்க, நான் என்ன சொல்ல முடியும், சரி இப்போ சொல்லுங்க விவரத்தை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஒன்றுமே இல்லை மீனா, நம்ம வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் தான் போட்டிருக்கேன். அதாவது பார்லர் அம்மா நம்ம வந்து மலேசியா போனால் அதனுடைய முக சாயல் என்ன மாதிரி மாறுது அப்படின்னு பார்த்தா செம்மையா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி எடுத்து டிடெக்டிவா நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நக்கலா பேசுறாரு.
அப்ப மீனா கேட்குறாங்க, அப்ப மூளை கண்ணாடியில தான் இருக்கோ அப்படின்ட்டு நக்கலா அவங்க கேட்குறாங்க. நீயும் கண்ணாடியை போட்டுக்கோ அப்படின்றாங்க. ஸோ இது ஒரு சின்ன சர்க்காஸ்டிக்காக அங்கே போயிட்டு இருக்கும்போது அப்போ முத்து தெளிவாக சொல்றாரு, நான் பார்லரமாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அது என்னெல்லாம் செய்ய போகுதுன்றதை நான் போட போட பிளான்ஸில் அதை நான் கண்டுபிடிச்சிருவேன். இந்த அம்மா நிஜமாவே மலேசியா கரியா இல்லை நம்ம லோக்கல் ஸ்ட்ரீட்ல இருந்து வந்திருக்கா அப்படின்றத தெளிவாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்ம அதை விட்டுறக்கூடாதுன்னு. ஆமாங்க, நம்ம அதை செஞ்சே ஆகணும். சரி, நானும் உங்க கூட துணைக்கு இருக்கேன், நம்ம மலேசியா போகிறத பற்றி நம்ம சீரியஸாக வீட்டில் பேசுவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா இது நமக்கும் நல்லது, பார்லரமாவுக்கும் நல்லது அப்படின்னு. உடனே முத்துக்கு கோவம் வருது. ஆமாம், எப்போ பார்த்தாலும் யாரையா சப்போர்ட் பண்ணிட்டே சுற்றிக்கிட்டு இரு. இது நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் நல்லது அப்படின்ட்டு கட்டம் கட்டுறாரு. ஸோ இங்கே முடிச்சு அடுத்து மறுபடியும் கீழே விஜயா ஹவுஸில் அடுத்த நாள் காலையில் நடக்குது லிவிங் ஹாலில். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயாவுடைய வீட்டில் லிவிங் ஹாலில் முத்து வந்து காலையில் எந்திரிச்சோன்னே பேப்பர் கையுமா அலைஞ்சிட்டு இருக்காரு. எப்பா எங்க இங்கே வாங்க வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் நீங்கள் கையெழுத்து போடல, கையெழுத்தை போடுங்க, நான் அப்போ தான் வந்து அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணி இதை பாஸ்போர்ட் அப்ளை பண்ண முடியும், நமக்கு டைம் கிடையாது, நம்ம கட்டாயமாக இப்போ மலேசியாவில் போய் அவங்க அந்த சமந்தாரை பார்த்தே ஆகணும், நீங்கள் ஏன் உங்களுக்குலாம் பார்க்கணும்னு ஆசை இல்லையா, அவர் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்காரு அதை பற்றி நமக்கு தெரிய வேணாமா, இங்கே இந்த மலேசியாக்காரவங்க சீக்கிரமாக போய் பாருங்க, இல்லை அவர் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிடுவாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காருல்ல, அப்போ நம்ம அதை தானே செஞ்சாகணும், அப்போ பேப்பரில் கையெழுத்து போடாம இருந்தால் என்னங்க என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆக்ரோஷமாக பேசுறாரு. அப்போ உடனே அண்ணாமலை வந்து சரிடா இப்போ என்னடா போகணுன்றியா, போவோம் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை வாங்கி கையெழுத்து கடகடன்னு போட்டு கொடுக்குறாரு. இது ரோகிணிக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த டாபிக் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சரின்ட்டு வரும்போது பேப்பர் கையெழுத்து போடும்போது ரோகிணி வந்து அவங்க ரூம்குள்ளே ஒரு மாதிரி கண்ணில் கண்ணீர் வடிச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோடனே அங்கே மனோஜ் கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அது என்ன மாதிரியான டிஸ்கஷன் அங்கே போய் பார்ப்போம். ரோகிணி வந்து அங்கே பெட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோகிணி அழுதுட்டு இருக்கேன்? இல்லை, என்னுடைய அப்பாவை என்னுடைய பர்சனல் ஒர்க்குக்கு இந்த மாதிரி முத்து வந்து செய்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, இது நல்லாவா இருக்குது, இப்போ அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க நான் இதை செய்ய போனால் அது நல்லாவா இருக்கும், அது மாதிரி தான் இப்போ முத்து பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் அப்பா ஒரு இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அந்த கஷ்டத்துக்கு நான் தடையில்லாமல் இருக்கணும்னு நினைக்கும் போது முத்து வந்து சும்மா இல்லாமல் அங்கே போய் நின்றுக்கிட்டு உங்க அண்ணன் உங்க தம்பி வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னா எனக்கு என்ன செய்யறேனே தெரியல. இப்போ எங்கள் அப்பா இருக்கிற சூழ்நிலையில் நான் அங்கே போய் உங்களுக்கு வீடு பார்த்து கொடுக்க சொல்லி, அதை உங்களுக்கு கார் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லி, இதெல்லாமா நான் செய்ய முடியும், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஆமாம் ஆமாம் நீ சொன்னது சரிதான், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து வெளியில் வந்து விஜயா கிட்ட பேசுகிறாரு. விஜயா கிட்ட பேசும்போது விஜயா சொல்கிறாங்க, இல்லைடா தெளிவாக நான் இருக்கேன், நம்ம கட்டாயமாக மலேசியா போகிறோம், அங்கே போய் ரோகிணி அப்பாவை பார்க்குறோம், மிச்சத்தெல்லாம் பேசுகிறோம், அவரை ஜெயிலிருந்து வெளியே எடுக்கிறோம். இது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. என்னதான் ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்தாலும் அந்த இடத்துல விஜயா வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க, நம்ம மலேசியா போகணும் அப்படின்றதுல. ஸோ அந்த இடத்துல ஒன்றுமே செய்ய முடியல மனோஜுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து ஃபைனலாக அந்த டிஸ்கஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு மலேசியாவுக்கு யார் யார் போகிறாங்க அப்படின்னா முத்து, மீனா, விஜயா, பிறகு அண்ணாமலை. இதில் அந்த நேரம் பண்ணிட்டு இருக்கும்போது விஜயா என்ன சொல்கிறாங்க, ஆமாடா நீ கூட வரலாமே அப்படின்னு சொல்லி வந்தோடனே ரோகிணி வேகமா வீட்டு ரூம்குள்ள இருந்து வெளியே வராங்க. நாங்க என்ன பண்றது அப்படின்னு. இல்லம்மா நீ வந்தா தானே சரியா இருக்கும், எல்லாமே உங்க அப்பாவை பத்தி நீ தான் சொல்லி ஆகணும், எங்களுக்கு என்ன விவரங்கள்னே தெரியாது, நாங்கள் போய் நின்னோம்னா பேன் முழிப்போம், ஸோ நீயும் எங்க கூட ஊருக்கு வரணும் அப்படின்னு. ரோகிணி வந்து இல்லை இல்லை எங்களுக்கு நிறைய கடன் இருக்கு, ஏற்கனவே 30 லட்ச ரூபா கடன் இருக்கு, நான் அதை பார்த்து அடைக்கிற பார்ப்பேன்னா அதை விட்டுட்டு நான் உங்க கூட அங்கே வந்து சுத்து வேணான்னு சொல்லும்போது மனோஜும் ஆமா சாமி போடுவார். ஆமா ஆமா எங்களுக்கு கடன் இருக்கு, நான்லாம் வர முடியாதுன்னு. உடனே முத்து வந்து சரி நீ வரலன்னா என்னடா நாங்கள் வரைக்கும் போயிட்டு வரோம், அவ்வளோதான், அந்த டிசைட் பண்ணியாச்சு, நாங்கள் மலேசியா போகிறோம் டாட் அப்படின்னு சொல்லி இங்கே அதை முடிச்சிடுறாரு. அடுத்து ஸ்ருதியோட ரூமில் ரவி கூட ஒரு டிஸ்கஷன் இருக்குது, அதை என்னன்னு போய் பார்ப்போம். ஸ்ருதி அவங்களுடைய டப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ ரவி ரூமில் இருப்பார். அப்போ ஸ்ருதி சொல்லுவாங்க, நான் எனக்கு ஒரு சினாரியோ பண்ணியிருந்தேன், அதில் வந்து ஒரு கோர்ட் டைவர்ஸ் சீன் வந்தது. அந்த அம்மா டைவர்ஸ் எதுக்காக அப்ளை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவ கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு சொல்லி டைவர்ஸ் பண்ணுது. எனக்கு தெரிஞ்ச ரவி நம்ம ரெண்டு பேரும் அந்த மாதிரியான ஒரு போட்டில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இதை வந்து கரெக்ட் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஷனில் என்ன நடக்குது அப்படின்னா, ரவி வந்து டைமை செக் பண்ணும்போது அவங்களுடைய டைம் ஸ்பெண்டிங் ஆஃப் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து 3 ஹவர்ஸ் கூட இல்லை. அப்போ ஸ்ருதிக்கு கோவம் வருது, என்ன இது இப்படி நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபேமிலியில் இருக்க எல்லா மிச்ச கப்புள்ஸையும் வெளியில் வந்து ஸ்ருதி கூப்பிட்றாங்க. உங்கள் வீட்லேயும் உங்களுக்கும் டைம் ஸ்பெண்டிங்லாம் இப்படி தான் இருக்கா, நீங்கள் சொல்லுங்கள் ரோகிணி அப்படின்னும் போது ரோகிணி வந்து இல்லை இல்லை நாங்கள்லாம் வந்து மினிமம் ஒரு 8 to 9 hours spend பண்ணுவோம், ஏன்னா நாங்கள் ஆஃபீஸ்லேயும் ஒன்றா தான் இருக்கோம், பார்லருக்கும் ஒன்றா தான் போகிறோம் அப்படின்வாங்க. இந்த சைடு கேட்பாங்க. முத்துவும் மீனாவும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மினிமம் 10 ஹவர்ஸ்லேருந்து 11 ஹவர்ஸ் வரைக்கும் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண தான் செய்கிறோம். ஏன்னா இவர் நாங்கள் 5 மணிக்கே காலையில் எந்திரிச்சிருவோம், அப்புறம் அங்கே 9 o'clock தான் இவர் வந்து இல்லை 10 o'clock தான் சவாரிக்கு போவார், மறுபடியும் மத்தியானம் சாப்பிட வருவார், அந்நேரம் ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவோம், மறுபடியும் சவாரி போயிட்டு 7 மணிக்கு வந்துருவார். பெரிய சவாரினா தான் எங்களால் ரொம்ப மீட் பண்ண முடியாது, பட் 7 மணிக்கு இல்லை 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துருவார். ஸோ எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 11 ஹவர்ஸ் கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ருதி கோவம் வரும். அப்போ முத்து வந்து ஒரு ஐடியா சொல்லுவார், ஏன் ஸ்ருதி நீ இவ்வளோ டென்ஷன் ஆகிற, நீயும் பேசாமல் ஒரு ஹனிமூன் ட்ரிப்பாக மலேசியா வந்துட வேண்டியதானே அப்படின்னு ஸ்ருதி அப்படியே யோசிப்பாங்க. இது கூட நல்ல ஐடியாவாக இருக்கே, நம்மளும் அப்போ மலேசியா போகலாமே அப்படின்னு சொல்லி ரவிட்ட கேட்கும்போது ரவி அப்படியே யோசிப்பார், வேலை இருக்குது அது இருக்குன்ட்டு. உடனே ஸ்ருதி சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ரவி, மலேசியாவில் போய் மலேசியன் ஃபுட்டை சாப்பிட்டு அதை வந்து நம்ம இங்கே இம்ப்ளை பண்ணலாம்னு சொல்லி ஹோட்டலில் சொல்லி என்ன தான் சொல்லுவாங்க, சரி போயிட்டு வாப்பா தான் சொல்ல போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பேச அப்படின்னு அப்போ நான் சரின்னு சொல்லி மண்டே ஆட்டுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்ருதியும் வந்து ஃபேமிலியாக டூரில் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ இதில் லெஃப்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோஹிணி மட்டும்தான். ஸோ அடுத்த சினாரியோ வந்து வித்யாவோட வீட்டில் நடக்குது. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. வித்யாட்ட போய் ரோகிணி பயங்கரமாக புலம்புறாங்க. என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, எல்லா இடத்தையும் என்ன லாக் பண்ணி வச்சிருக்கான் அந்த முத்து பையன், எங்கிட்டு போனாலும் வந்து சாட்சி சாட்சி நான் வந்து இதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எனக்கு காமிக்கிறான், எனக்கு அது என்ன செய்யறதுன்னு தெரியலடி அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, மொத்தமாக போய் காலில் விழுந்துரு, பிரச்சனை இருக்காது அப்படின்னு. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் நான் சொன்னேன்னா நான் அவ்வளோதான் நடுத்தரில் கொண்டு போய் தான் நிப்பாட்டிடுவாங்க, அதுவும் என் இந்த ஆன்ட்டி இருக்காங்களே ஏற்கனவே அடிச்சிருக்காங்க என்ன, இதுக்கு இது சேர்த்து கூட கொஞ்சம் விழுவும். ஆனால் அவங்க அடிச்சதுக்கு நான் ஒரு நாள் செக் வச்சிருக்கேன், அது என்ன செய்யணும்னு எனக்கு தெரியுன்றதை வந்து ஒரு ஹைலைட்டடாக பேசுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ரோகிணி வித்யா கிட்ட நீ பிரவுன் மணியை வர சொல்லு, யார் அந்த கறி கடைக்காரர், அந்த பிரவுன் மணியை வர சொல்லு, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. அப்போ அந்த பிரவுன் மணி வராரு. வித்யா சொன்ன உடனே வந்தோடனே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்பாங்க. ரோகிணியை பார்த்தோன்னா அவர் ஷாக் ஆயிடுவார். இந்த அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணணுமா, எம்மா போதுமான்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுவார். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த சைடு ரோகிணி வந்து அவங்க கையெடுத்து கும்பிட்டு எனக்கு இந்த ஒரு தடவை இந்த ஸ்டோரியை நான் ஸ்டாப் பண்ணி ஆகணும், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வாய்ஸ்லெஸ்ஸாக அவங்களே பேசிக்குவாங்க, நமக்கு கேட்காது. ஸோ ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் கடைசியாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பிரவுன் மணி சொல்லுவார், சரிம்மா இந்த ஒரே ஒரு தடவை தான், இதுக்கு மேலே இந்த கதையை நான் இழுக்க மாட்டேன், இந்த கதை இத்தோட நாம கட்டம் கட்டி முடிச்சிடணும், இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு ரோகிணி கையெழுத்து கும்பிட்டு ரொம்ப thanks, இதுக்கு மேலே நான் போட மாட்டேன், இந்த கதையை இதோட நம்ம ஸ்டாப் பண்ணணுன்றதை தெளிவாக சொல்லுவாங்க. அப்போ பிரவுன் மணி கிளம்பி போயிடுவார். ஸோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் டே என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ப்ரொமோ வந்துருச்சு. ப்ரொமோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ ப்ரொமோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஸோ அவங்க அந்த வாய்ஸ்லெஸ்ஸாக டிஸ்கஸ் பண்ணது வந்து ப்ரொமோவில் காமிச்சிருக்காரு. என்னன்னா லைக் பிரவுன் மணி வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்கன்ட்டு. அப்படியே வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து அதை நம்பலை. ஸோ அதையுமே ஒரு ஹைலைட்டடாக அங்கே தெரியுது. முத்து நம்பலை. மீனாக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது அந்த இடத்துல. ஸோ இது வரைக்கும் தான் அந்த ப்ரோமோ இருக்குது. So come on next day நாளைக்கு என்ன எபிசோட் இருக்குன்னு பார்க்கலாம். So until then it is bye from KKS Content. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஃபினெட்லாக இன்னும் நல்லா நம்ம இதை அப்கிரேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். Thank you so much.